வணக்கம். திருப்பரங்குன்றம் இந்த புனித தலத்தை வச்சு ஒரு அசிங்கமான அரசியலை அரங்கேற்ற ஆரம்பிச்சிருக்கு பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சி மட்டும் இல்லை, இந்துத்துவ சக்திகள் அப்படின்னு சொல்லிக்கிற பல அமைப்புகளும் ஒன்றிணைந்து இந்த ஒரு அரசியலை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. எப்பயுமே மத ரீதியான சண்டைங்கிறது இந்தியாவில் எங்கே நடந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் மட்டும் அது ஒரு நாளும் நடக்காதுன்ற அளவுக்கு வந்து அமைதி மாநிலமாக திகழ்வது தமிழ்நாடு. அனைத்து மதங்களையும் வந்து இங்கே மதிப்பாங்க. அனைத்து மதத்தை சார்ந்தவர்களும் வந்து நட்புறவோடு பழகிற ஒரு மண்ணாக இந்த பெரியார் மண் திகழ்கிறது. இந்த இடத்துல எப்படியாவது வந்து தங்களுடைய இருப்பை காட்டிக்கொள்ள வேண்டும், அல்லது இந்த மண்ணை வந்து தங்கள் ஆட்சிக்கு தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற பேராசையில் பல காலமாக பல்வேறு முயற்சிகளை, என்னென்ன கேவலமான முயற்சிகள் இருக்கோ அத்தனையையும் அரங்கேற்றி கொண்டிருக்கிறது இந்த மதவாத சக்திகள். குறிப்பாக இந்து வெறியர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த இந்து மதவெறி கும்பல் வந்து தொடர்ச்சியாக அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு நாளும் வந்து அது எடுப்படலை. காரணம், மக்கள் அப்படி அவர்கள் மனநிலை ஒரு நாளும் வந்து பாஜகவுக்கு இடம் கொடுக்காது, அல்லது அவர்கள் நினைப்பதை வந்து இவங்க ஒரு நாளும் ஆதரிக்கிறது இல்லை. அதுதான் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ திருப்பரங்குன்றம் அந்த மலையின் அடிவாரத்தில் வந்து முருகர் கோயில் இருக்குது. அதனுடைய மலையினுடைய இன்னொரு புறத்தில் காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது. மலையினுடைய உச்சியில் சிக்கந்தர் அந்த மசூதி இருக்குது மேலே. அதனால் அந்த மலைக்கு பேரே சிக்கந்தர் மலை தான். இன்னைக்கு நேற்று இல்லை, பல நூறு ஆண்டுகளாக அந்த மலையை அப்படித்தான் மக்கள் பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. யாரும் அதை முருகர் மலை அப்படின்னு சொல்றது இல்லை. அது வந்து சிக்கந்தர் மலை, மலைக்கு பேர் சிக்கந்தர் மலை. திருப்பரங்குன்றம் வந்து முருகனுடைய முதலாம் படை வீடு அப்படிங்கிறதுனால அந்த முக்கியத்துவத்தையும் அவங்க எல்லாருமே மதிக்கிறாங்க. அது முஸ்லீம்களாக இருக்கட்டும் அல்லது இந்துக்களாக இருக்கட்டும், இந்த முக்கியத்துவத்தை யாருமே வந்து விட்டு கொடுக்கறதில்ல. முஸ்லீம்களும் இவர்களும் வந்து இருவருமே வந்து ரொம்ப இணக்கமாக நட்புறவோடு இப்போ வரைக்கும் இருக்காங்க. அதை குலைக்க வேண்டும். அந்த இடத்தில் வந்து தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்தணும். இந்த இந்து முஸ்லீம் அந்த கலவரத்தை வந்து தூண்டணும். அவங்கள சண்டை போட விட்டு அதில் வந்து நம்ம ஆதாயம் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த மதவெறி கும்பலோட நோக்கமாக இருக்குது. அவர்களுடைய நோக்கம் எப்பவுமே வந்து அமைதியாக இருக்கிற ஒரு மாநிலத்தில் அல்லது ஒரு பகுதியில் கலவரத்தை உண்டாக்கி அல்லது ஒரு மிகப்பெரிய வரலாறு காணாத ஒரு சம்பவம் எதையாவது வந்து நடத்தி அதன் மூலம் வந்து அங்கே தங்கள் ஆதிக்கத்தை நிலைநிறுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் எதுன்னா பாபர் மசூதி இடிப்பு தான். இந்த பாபர் மசூதியை வந்து இந்த கொலவெறி கும்பல் போய் இடித்து தரமட்டமாக்கி அங்கே ராமர் கோயில் கட்டணும்னு ஒரு கோரிக்கை வச்சு நின்னாங்க பாருங்க. அந்த நாளிலிருந்து இன்று வரைக்கும் உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸால் ஆட்சி பிடிக்கவே முடியல.
அன்றிலிருந்து பாஜக தான் வந்து ஆதிக்கம் செலுத்துதாங்க. இடையில வந்து முலாயம் சிங் யாதவோ மாயாவதியோ ஏதோ ஒரு தருணத்தில் அவங்க வந்தால் கூட தொடர்ச்சியாக பாரதிய ஜனதாவுடைய கோட்டை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உத்தரப்பிரதேசம் மாறிடுச்சு. இத்தனைக்கும் முஸ்லீம் மக்கள் அதிகமாக வாழ்கிற மாநிலங்களில் உத்தரப்பிரதேசம் ஒன்று. இஸ்லாமியர்கள் இருந்தும் கூட இவர்கள் இந்து மத வெறுப்பை வந்து பெருசாக, அந்த இந்து மத வெறியை பெருசாக வந்து அங்கே விதைச்சு அதன் மூலம் வந்து அதிகாரத்தில் வந்து உட்காந்துருக்காங்க. அந்த பேட்டர்ன், அந்த ஃபார்முலாவை தான் வந்து இங்கும் அமல்படுத்தணும், செயல்படுத்தணும்னு சொல்லிட்டு அவங்க துடிக்கிறாங்க. அவங்களுக்கு இப்போ பாபர் மசூதி மாதிரி வந்து இந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தை பெருசாக பண்ணணும், பெரிய கலவரத்தை உண்டாக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட அங்கே மலை மீது இருக்கிற அந்த மசூதியை இடிக்கணும், அந்த மலை முழுக்க முருகன் கோயிலுக்கு சொந்தமானது, அதை முருகன் கோயிலுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது இன்னைக்கு நேற்று நடக்கிறது இல்லை, இதற்கு முன்பும் கூட இந்த மாதிரி மதவெறி கும்பல் சில வேலைகளை பண்ணாங்க. பட் சுத்தமாக வந்து அது எடுப்படல. நீதிமன்றமும் வந்து அவங்க தலையில் ஓங்கி கூட்டி போங்கடா அப்பால் அப்படின்னு சொல்லி 2-3 முறை தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. நீதிமன்றங்கள் தெளிவாக ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகும் தொடர்ச்சியாக திருப்பரங்குன்றம் மலையை வச்சு ஒரு அரசியல் பண்ணுறாங்கன்னா அவர்களை எதற்காக இந்த அரசு இந்த அளவுக்கு வந்து அனுமதிக்குது, அவர்கள் இந்த அளவுக்கு ஒன்று கூடும் அளவுக்கு ஏன் வந்து அவங்க விட்டு வைக்கிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. பலரும் இந்த விஷயத்தில் MK Stalin அரசு மீது மிகப்பெரிய அதிருப்தியாக தான் இருக்காங்க. ஏன்னா இவங்க மக்கள் நலத்திட்டம் நிறைய பண்ணுறாங்க, மக்களுக்கு அதில் வந்து எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்குது, இவங்களுக்கு சாதகமாக ஆதரவாக இருக்காங்கன்றதெல்லாம் உண்மைதான். ஆனால் இந்த seeman மாதிரி தற்கூரிகளை பேச விட்டு வேடிக்கை பார்க்கறது, அல்லது இந்த பாஜக மதவெறி கும்பலை வந்து இந்த அளவு வளர விட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கு அது எவ்வளோ பெரிய ஆபத்தானது அப்படின்னு இந்த அரசு புரியுதா அவங்களுக்கு? இல்லை புரிஞ்சு வந்து அவங்க வேணும்னு வேடிக்கை பார்க்குறாங்களா? அல்லது எல்லாரும் சொல்கிற மாதிரி வந்து மறைமுகமாக வந்து ஒரு கூட்டணி இவங்களுக்குள்ள இருக்கா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வந்து எழாமல் இல்லை. ஏன்னா எனக்கு இந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் மதுரை மக்கள் எப்படி இருக்காங்க, அவங்களுடைய மனநிலை என்ன, இதெல்லாம் வந்து நிறைய தொலைக்காட்சிகளில் அவங்களுடைய கருத்துக்களை வந்து நிறைய பதிவு பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்க்க முடியுது. எல்லோருமே வந்து இந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் நாங்கள் அமைதியாக இருக்கோம், எங்களுக்குள்ள மாமன் மச்சா உறவோடு நாங்கள் நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், நீங்கள் ஏன்டா அதில் தலையிடுறீங்க, நீங்கள் யார் முதல்ல, இந்த ஊருக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம், முதல்ல வெளியே போங்கடா அப்படின்னு அவங்க வெளிப்படையாக பேசுறதை கேட்க முடியுது. இன்னும் சிலர் வந்து இதை பற்றி பேசினா செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு சொல்கிற அந்த பதிவுகளை கூட என்னால் பார்க்க முடியுது. அதெல்லாம் ஓகே தான். ஆனால் இந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்துக்காக ஆர்ப்பாட்டம் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூடின கூட்டம் இருக்கே, அதுதான் வந்து ஆபத்தாக இருக்கு. வழக்கமாக பாஜக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துது அல்லது கண்டன கூட்டம் நடத்துது அப்படின்னா அப்போல்லாம் வந்து ஒரு 10 பேர் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா பெரிய விஷயம், 10 பேர் ஒன்று கூடனா பெரிய விஷயம். அதுதான் பாஜகவோட அன்னைக்கு நிலைமை. 90களில் கூட 2000த்தின் ஆரம்பம் வரைக்கும் கூட ஒரு பரிதாபத்துக்குரிய அல்லது சவளப்புள்ள மாதிரி இருந்த ஒரு கட்சி அது, ஒரு அமைப்பு அது. அதே போல் மத வெறியர்கள் சிலர் ஒன்றா கூடுறாங்கன்னா கூட அது ஒரு சிலராக தான் இருப்பாங்க, நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் இந்த மதவெறி கும்பல் அவங்க கூடின கூட்டத்தை பார்த்தா உண்மையிலேயே அதிர்ச்சியாக இருந்தது எனக்கு. இதை வந்து மறைக்க வேண்டிய அவசியம்லாம் ஒன்றும் இல்லை, அல்லது பூசி மெழுகி கடந்து போக முடியாது. எப்படிடா தமிழ்நாட்டில் எல்லா மதமும் சம்மதம், எல்லாருக்கும் எல்லா மதத்துக்காரர்களும் ஒரு உறவினர்கள் மாதிரி ஒன்றா இருக்கிற ஒரு மண்ணில் இவ்வளோ பெரிய கூட்டம், இத்தனை ஆயிரம் பேர் வந்து மதவெறி கும்பலோடு இணைஞ்சு நிற்கிறாங்கன்னா இது என்ன நடந்தது? எப்படி வந்து இந்த மாற்றத்தை வந்து இந்த அரசு சகிச்சுக்கிட்டு இருக்கு, எப்படி அனுமதிக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி வந்து இடாமல் இல்லை. அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து இவங்க அதிகமாக பெருக ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து அந்த கூட்டம் வந்து எப்படி இருக்குன்றத பார்க்க முடியுது. இந்த எச்ச ராஜான்ற எச்ச அது வந்து ட்விட்டரில் போட்டிருக்கு, தடை அதை உடை, இதுதான் இந்து மக்கள் படை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மாதிரி வந்து போட்டிருக்காங்க. இது இந்த அளவுக்கு வந்து இந்த சக்திகள் ஊக்கம் பெறவும் இந்த கூட்டம் பெருகவும் அனுமதிச்சது யாரு? நம்ம தான். இந்த அனைத்து மதமும் சம்மதம், அனைவரும் நமது உறவினர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த பூமியில இவ்வளவு மத வெறியர்கள், மத வெறுப்பாளர்கள் எங்கிருந்து வந்தாங்க? எப்படி உருவானாங்க? எப்படி இதை வந்து நீங்க அனுமதிக்கிறீங்க? இவ்வளவு பேர் திரள்வதை அனுமதிக்கிறது எவ்வளவு பெரிய தவறு. இப்ப என்ன ஆச்சுன்னா, இந்த மதவெறி சக்திகள் அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய ஊக்கம் கிடைச்ச மாதிரி இருக்கு. இந்த கூட்டத்தை பார்த்து அவன் புல்லரிக்கிறான், புலகங்கிதம் அடைகிறான். ஸோ இதை ஆரம்பத்திலேயே முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டியது எதுன்னா இந்த அரசு தான். இதை ஆரம்பத்திலே செஞ்சிருக்கணும் அவங்க. ஆனால் அதை செய்ய தவறிட்டாங்க. அதனுடைய விளைவு தான் இனி சீமானை வந்து நான் கைது பண்ணுவேன் பண்றதெல்லாம் ஓகே, ஆனால் இது வரைக்கும் அந்த ஆள் பண்ணிடுற டேமேஜ் யோசிச்சு பாருங்க. எல்லாருக்குமே அதாவது அவர் பேச்சு எடுபட்டதா எடுப்படலையா அது வேற விஷயம். ஆனா அது பதிவா உட்காந்துருச்சு இல்லை. இந்த சீமான் பேசின கேடுகட்ட பேச்சு, அவதூறான பேச்சுக்கள், இது அவ்வளவும் வந்து ஏதோ ஒரு வகையில மக்கள் மனதில் பதிஞ்சிருக்கு, ஊடகங்கள்ல பதிஞ்சிருக்கு. அந்த பதிவுகள் தொடர்ச்சியா இருக்கிறத உங்களால் நீக்க முடியுமா? சீமானை தூக்கி உள்ள போடுவீங்க, அல்லது குண்டாசில் கூட தூக்கி போடுங்க, இல்லை ஒரு கை ஒரு காலை உடைச்சு கூட வெளியே அனுப்புங்க. ஆனால் அந்த ஆள் ஏற்படுத்தி இருக்கிற அந்த பாதிப்பு இருக்க, அது வந்து உங்களால் வந்து அதை சரி பண்ண முடியுமா? யோசிச்சு பாருங்க. இதை தடுக்கணும்னா ஆரம்பத்திலே அவனை உடைச்சிருக்கணும். ஆரம்பத்திலே வாயை உடைச்சிருந்தா இவ்வளவு தூரம் பேசுவானா? பேச விட்டுட்டீங்க, அவனை வளர விட்டீங்க, அவனை ஒரு சக்தியை வந்து அடையாளம் காமிச்சிட்டீங்க. இப்ப திமுக எதிர் நான் தான் நான் தான் நான் தான் ஊரெல்லாம் சொல்லிக்கிட்டு திருறான். அந்த அளவு வந்து பண்ணிட்டீங்க. இதுல பிறகு நீங்க நடவடிக்கை எடுத்தா என்ன, எடுக்கல என்ன அப்படிங்கிற மனநிலை தான் என்னை மாதிரியானவர்களுக்கு. ஸோ இந்த விஷயத்தில், அதாவது சீமான் விஷயத்திலும் சரி, அல்லது இந்த மதவெறி கும்பலை வந்து அடக்காம இவர்களெல்லாம் இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். எவன் என்ன சொன்னாலும் அதை பத்தி கவலையே படக்கூடாது. இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படின்ற அந்த வார்த்தை இருக்க, அதை பயன்படுத்த வேண்டியது இந்த மாதிரியான சக்திகளிடம் தான். இந்த சீமான் மாதிரி புறம்போக்குங்கிட்ட, அதே போல இந்த எச்ச பயலுங்க, இந்த மதவெறி கும்பல் இருக்கு, இந்த மதவெறி கும்பலை வந்து நீங்க ஆரம்பத்திலேயே அடக்கி தடம் தெரியாம வந்து அவங்கள வச்சிருக்கணும். அதுதான் வந்து திராவிட மாடலுங்கிறது. நீங்க வந்து அவனை இஷ்டத்துக்கும் வளர விட்டு இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி அவன் வந்து ஒரு மத நல்லிணக்கத்துக்கே மிகப்பெரிய அச்சுறுத்தலா வந்து மாறி நிக்கிறான். ஒரு கட்டத்துல சொல்ல முடியாது, அவங்க அந்த சக்திகள் வந்து மேலே ஏறி உங்களை ஏறி மிதிச்சுட்டு போறதுக்கான வாய்ப்பு கூட வந்து நீங்களா உருவாக்கி வச்சிருக்கீங்க. இதை ஆரம்பத்திலேயே வந்து அழித்தொழிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதை செய்ய இந்த அரசு முழுமையா தவறி இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து ஒரு பத்திரிகையாளனா என்னுடைய பார்வை. அதாவது எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு. அதெல்லாம் ஒரு நாளும் நடக்காது. எல்லாரும் உங்களை நல்லவன்னு சொல்லவே மாட்டான். அதில் இந்த மாதிரி மதவெறி கும்பல் நீங்க என்ன பண்ணாலும் அவங்க ஐயர் வீட்டுக்கே போய் நீங்க முறவாசல் செஞ்சா கூட உங்களை வந்து அவன் ஒரு நாளும் நல்லவன் சொல்ல போறதில்ல, உங்களுக்கு நல்ல பேர் கொடுக்க போறது, உங்களுக்கு ஓட்டம் போட போறதில்ல. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அவன்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு ஓடி ஓடி வேலை பார்க்குறீங்க அவனுக்கு. அது ஒரு காலம் அந்த டெக்னிக் வந்து உங்களுக்கு வந்து உதவாது. அதனால இனி வரும் காலம், இன்னும் இருக்கிற அந்த ஒரு ஆண்டு காலம், இந்த ஓராண்டு காலத்தில் இவங்க இன்னும் என்னென்னவெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்வாங்க. அதற்கான முன்னேற்பாடுகள் அவங்ககிட்ட இருக்கு. அதுக்கான பிளான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தான் இவ்வளோ வேலை பார்க்குறாங்க. இனி வரும் காலங்களில் வந்து அவங்கள வந்து போராட விட்டு வளர விட்டு இன்னும் பெரிய ஆளாக்கி அதுக்கப்புறம் வந்து அடக்குவோம் அப்படிங்கிற அந்த அணுகுமுறை வந்து மிக தவறானது. அரசு இந்த விஷயத்தில் மிகப்பெரிய தவறு செய்திருக்கிறது அப்படிங்கிறதா என்னோட பார்வை. இந்த மதவெறி சக்திகளை ஆரம்பத்திலேயே வந்து அழிச்சிருந்தா, காணாம அடிச்சிருந்தான். குறிப்பா கோயம்புத்தூர்னா என்னமோ இவங்க கோட்டை, இவங்க பெரிய வாயில் அசிங்கமா வருது, இவனுங்க கோட்டை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. இந்த கோயம்புத்தூர் எவ்வளவு அழகான ஊர், எவ்வளவு நல்ல ஊர். அந்த ஊரை வந்து ஜாதி வெறி மதவெறி பிடிச்ச ஒரு கூட்டம், அது வந்து எங்களுடைய மண், எங்களுடைய ஆதிக்கத்தில் இருக்கிற ஒரு பகுதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு திருறானுங்களே. இதுக்கு யார் காரணம்? இந்த ஆட்சியாளர்கள் தான். திமுக அதிமுக இருவருக்குமே அதுல சம பங்கு இருக்கு. இவனுங்களை வந்து வளர விட்டு வேடிக்கை பார்த்தது இவங்க தான். இவங்களை ஆரம்பத்திலிருந்தே வந்து அந்த கோயம்புத்தூருங்கிறது அனைவருக்கும் பொதுவான ஒரு நகரம், அது தொழில் நகரம். அந்த தொழில் நகரம்ன்ற இமேஜே போயிடுச்சு இப்போ. அது தொழில் நகரம் இல்லை, வெறும் மதவெறி பிடிச்ச ஒரு பிற்போக்குத்தனமான கும்பல் உட்கார்ந்து இருக்கிற ஜாதி வெறி மதவெறி நிரம்பிய ஒரு நகரம் அப்படிங்கிற இமேஜை வந்து இவங்க ஏற்படுத்திட்டாங்க. இதைத்தான் வந்து இந்த திராவிட மாடல் சாதிச்சதா?
திராவிட மாடல் அப்படின்னு சொல்ற MK Stalin அவர்கள் இனியாவது எந்த காலத்திலும் இந்த மாதிரியான ஒரு ஆர்ப்பாட்டமே நடக்கக்கூடாது இந்த தமிழ் மண்ணில். அதுக்கு அவர் உறுதி அளிக்கணும். அதை வந்து நிச்சயமா வந்து இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படாத மாதிரி பார்த்துக்கணும். பெரியாரையும் அண்ணாவையும் கலைஞரையும் ஒருத்தன் திட்டுறான். அதே போல இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர் எல்லாருமே வந்து ஒண்ணு மண்ணா இருக்கிற ஒரு ஊர்ல கலவரம் பண்றான் இன்னொருத்தன். இந்த ரெண்டு பேரையும் விட்டு வேடிக்கை பார்த்துட்டு திராவிட மாடல் சொல்றதுல என்ன சாதனை இருக்கு?